அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம விநாயகர் சதுர்த்தி சிறப்பு பற்றி பார்க்க போகிறோம். ஷோடச கணபதியை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது ஷோடச கணபதி அப்படின்னா 16 கணபதியோட ரூபங்கள். முதல்ல பாலகணபதி. விநாயகப் பெருமானின் குழந்தை வடிவமான பாலகணபதி தன் கரங்களில் மா, பலா, வாழை ஆகிய 3 பழங்களையும் கரும்பையும் ஏந்தியிருப்பார். இவர் சிவப்பு வண்ண மேனியுடன் பிரகாசிக்கும் பாலகனின் தோற்றம் கொண்டவர். இவர் அனைத்து பூமியின் வளத்தை பிரதிபலிக்கின்றார். இவரை வழிபடுவதால் அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கும். அடுத்து தருண கணபதி. இவர் பாசம், அங்குசம், அப்பம், விளாம்பழம், நாவற்பழம், முறிந்த ஒற்றை தந்தம், நெற்கதிர், கரும்பு ஆகியவற்றை தம் 8 கரங்களில் ஏந்திருப்பார். இவர் சூரியன் உதிக்கும் போது இருக்கும் செவ்வானத்தின் நிறத்தை கொண்டவர். இவர் இளைஞராக அருள்பாலிக்கிறவர். இவரை வழிபடுவதால் முகக்கலை உண்டாகும். அடுத்து பக்த கணபதி. இவர் தேங்காய், மாங்காய், வாழைப்பழம், வெல்லத்தால் செய்யப்பட்ட பாயசம் நிரம்பிய சிறுகுடம் ஆகியவற்றை தம் 4 கரங்களில் ஏந்தியவர். இந்த விநாயகர் நிலவின் ஒளியைப் போன்று வெண்மை நிற மேனியுடன் கொண்டவர். இவரை வழிபடுவதால் இறை வழிபாடு, உபன்யாசம் நல்விதமாக அமையும். அடுத்து வீரகணபதி. இவர் 16 கரங்களை கொண்டவர். இவர் வில் மற்றும் அம்பு, வட்டு, வாள், கேடயம், பெரிய சுத்தி, ஈட்டி, கோடாரி, திரிசூலம், கயிறு, தண்டாயுதம், சக்கரம் உள்ளிட்ட ஆயுதங்களை ஏந்தி செந்நிற மேனியுடன் ரௌத்ரமாக காணப்படுகிறார். இவரை வழிபடுவதால் தைரியம், தன்னம்பிக்கை உண்டாகும். அடுத்து சக்தி கணபதி. இவர் பச்சை நிற மேனியுடன் சக்தியுடன் காட்சியளிப்பவர். இந்த விநாயகர் பாசம், அங்குசம் ஏந்தியிருப்பார். பயத்தை நீக்குபவர். செந்நிற வண்ணம் கொண்டவர். இவரை வழிபடுவதால் உடல் ஆரோக்கியம் சீராகும். அடுத்து துவிஜித கணபதி. இவர் 2 யானை முகமுடன் இடது கையில் சுவடி, அட்சயமாலை, தண்டம், கமண்டலம் ஏந்திருப்பார். வெண்ணிற மேனி கொண்டவர். இவரை வழிபடுவதால் கடன் தொல்லை நீங்கும். அடுத்து சித்தி கணபதி. பழுத்த மாம்பழம், பூங்கொத்து, கரும்பு தொண்டு, பாசம், அங்குசம் ஆகியவற்றை ஏந்தியிருப்பார். ஆற்றலை குறிக்கும் சித்தி தேவியுடன் பொன்னிற மேனியுடன் கொண்டவராக அருள் பாலிப்பவர். இவருக்கு பிங்கள கணபதி என்ற பெயரும் உண்டு. இவரை வழிபட்டால் சகல காரியமும் சித்தியாகும். அடுத்தது உச்சிஷ்ட கணபதி. இவர் வீணை, அட்சரமாலை, குவளை மலர், மாதுளப்பழம், நெற்கதிர், பாசம் ஆகியவற்றையும் ஏந்தியுள்ளார். கருநீல வண்ண மேனியுடைய இவர் தன்னுடைய தேவியை அணைத்தபடி இருப்பார். இவரை வழிபடுவதால் வாழ்க்கையில் உயர்வும் உயர் பதவியும் பெறலாம்.
அடுத்து விக்னராஜ கணபதி. சங்கு, கரும்பு, வில், மலர், அம்பு, கோடாரி, பாகம், அங்குசம், சக்கரம், தந்தம், நெற்கதிர், சரம் ஆகியவற்றை தன் 12 கைகளில் ஏந்தி பொன்னிற மேனியுடன் காட்சியளிப்பர். இவரை வழிபடுவதால் விவசாயம் செழிக்கும். அடுத்து சுப்ர கணபதி. கற்பக கொடி, தந்தம், பாசம், அங்குசம் ஆகியவற்றை தன் 4 கரங்களிலும் ரத்னங்களை பதித்த கும்பத்தை தனது துதிக்கைகளிலும் ஏந்தியிருப்பார். செம்பருத்தி மலரை போன்ற சிவந்த மேனியுடன் இவர் விரைந்து அருள்பாலிப்பவராக கருதப்படுகிறார். இவரை வழிபடுவதால் கல்வி விருத்தியாகும். அடுத்து ஹேரம்ப கணபதி. இவர் அபாய அஸ்தங்களுடன் பாசம், அங்குசம், தந்தம், அட்சரமாலை, கோடாரி, சம்பட்டி, மோதகம், பழம் ஆகியவற்றை ஏந்தியிருப்பார். 10 கைகளும் 5 முகங்களும் அமைந்து வெண்ணிற மேனியுடன் சிம்ம வாகனத்தில் அமர்ந்து இவர் காட்சி தருகிறார். நேபாள நாட்டில் காணப்படும் இவர் திசைக்கு ஒன்றாக 4 முகங்களுடனும் உயரே நோக்கிய 5 முகத்துடனும் விளங்குகிறார். இவரை வழிபடுவதால் விளையாட்டு வித்தைகளில் புகழ் பெறலாம். அடுத்து லக்ஷ்மி கணபதி. இவர் பச்சை கிளி, மாதுளம்பழம், பாசம், அங்குசம், கற்பக கொடி, கத்தி ஆகியவற்றை தன் 6 கரங்களிலும் மாணிக்க கும்பத்தை தன் துதிக்கையிலும் ஏந்தி இருபுறமும் இரு தேவிகளை அணைத்து கொண்டு வெள்ளை மேனியுடன் காட்சி தருகிறார். இவரை வழிபடுவதால் செல்வம் பெருகும். அடுத்து மகா கணபதி. இவர் பிறை சூடி 3 கண்களுடன் தன் சக்தியை வல்லபையை அணைத்தபடி கைகளில் மாதுளப்பழம், கதை, சக்கரம், பாசம், நெய்தல், புஷ்பம், நெற்கதிர், தந்தம், கரும்பு, வில், தாமரைப்பூ ஆகியவற்றை துதிக்கையில் இரத்தன கவசத்தையும் ஏந்தி சிவப்பு நிற மேனியாய் விளங்குபவர். இவரை வழிபடுவதால் தொழில் விருத்தியாகும். புவனேஷ கணபதி. இவர் விநாயகர் தன் தந்தத்தை முறித்து வீசியதால் கஜமுகாசுரன் தன் சக்தியை ஒடுக்கி சிறு மூஞ்சிறாக வடிவத்துடன் ஓடினான். அவர் மீது பாய்ந்து ஏறி அவனை தன் வாகனமாக மாற்றிக்கொண்டார் இந்த கணபதி. இவர் செந்நிற மேனியுடன் பாசம், அங்குசம், தந்தம், மாம்பழம் ஏந்தி கற்பக விருட்சத்தின் கீழ் காட்சி தருகிறார். இவரால் விவகாரம் வழக்குகள் வெற்றியாகும். அடுத்து நிறுத்திர கணபதி. மஞ்சள் மேனியுடன் பாசம், அங்குசம், அப்பம், கோடாரி, தந்தம் ஆகியவற்றை 5 கைகளில் ஏந்தி மோதகம் இருக்கும் துதிக்கையுடன் உயர்த்தி ஒற்றை காலில் நிறுத்த காட்சியாக காட்சியளிக்கிறார். இவரை வழிபடுவதால் சங்கீதம் சாஸ்திரங்கள் சிறப்பு பெறுகிறார்கள். அடுத்து உர்த்தவ கணபதி.